One lakh subscriber. இந்த சேனலை ஆரம்பிக்கும் போது என்னுடைய கணிப்பு எப்படி இருந்ததுன்னா, நம்ம பேச போகிற கண்டென்ட்டுக்கு மேக்சிமம் ஒரு பத்தாயிரம் பேர் பார்ப்பாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய அசஸ்மெண்ட். அதுவே ரொம்ப எக்ஸாஜரேட்டட் அசஸ்மெண்ட். ஏன்னாக்கா கம்பெனிஸ் பற்றி டெய்லி பேசினாக்கா அளவில்லாத ஒரு ஃபாலோயிங்கை உருவாக்க முடியுன்றது தெரிஞ்சால் கூட அந்த மாதிரி பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இல்லை, அப்படிப்பட்ட ஒரு அப்ரோச்சும் எனக்கு கிடையாது. ஏன்னா நான் ஒரு இன்வெஸ்டராக ஆரம்பித்த முதல் நாள்லேருந்து இந்த நிறுவன பெயர்களை தேடி நான் போனதே கிடையாது. அதிகமாக இந்த நிறுவன பெயரை தெரிஞ்சுக்க விரும்புறவங்களோட அதிகமாக பழகுனதும் கிடையாது. ஸோ என்னுடைய டெம்பரமெண்ட்டுக்கு அது சரியானது இல்லை. என்னுடைய வளர்ச்சிக்கும் முக்கியமான காரணம் நான் அப்படி இருந்தது இல்லைங்கிறதான். ஸோ நான் ஒருத்தருக்கு முதலீடை பற்றி பேசும்போதும் அவங்களுக்கு ஏதாவது முதலீட்டில் வளர்ச்சிக்கான ஆலோசனைகளை கொடுக்கும்போதும் எனக்கு என்ன தெரியுமோ அதை தானே சொல்ல முடியும். அதுதான் நம்ம இந்த சேனல்ல முதல் நாள்லேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு இது பிடிக்கலைங்கிறது எனக்கு நல்லா தெரியும். பட் ஒரு பீரியட் ஆஃப் டைம் இப்படிப்பட்ட ஒரு கண்டென்ட்டை விரும்புகிறவங்க கூட்டம் அதிகரித்து வருகிறது. அதனால தான் இந்த சேனல் இன்னும் சஸ்டெயின் ஆகுது. இந்த சேனல் இப்படி நடக்கிறதுக்கான முக்கியமான காரணமே இந்த கண்டென்ட்டுக்கு ஆதரவு தரக்கூடிய மிக முக்கியமான சப்ஸ்கிரைபர்ஸ் தான். ஏன்னா தினமும் ஒரு வீடியோவை பார்க்கறதுங்கிறது ஈஸி கிடையாது. அதுவும் இந்த மாதிரி கண்டென்ட்டை வந்து டெய்லி பார்க்கறதுங்கிறது சிரமம் என்பதை நானே உணர்கிறேன். ஏன்னா அதை கிரியேட் பண்ணும்போது அதே சிரமம் எனக்கும் இருக்குது. ஏன்னா ஒரு விஷயத்தை கேர்ஃபுல்லாக சொல்கிறதுங்கிறது ஈஸி கிடையாது. நிறைய வீடியோஸ் என்கிட்ட பல பேர் காட்டி இப்படி ஏன் பண்ணலாமே, இப்படி பண்ணலாமே, அப்படி பண்ணலாமே. அப்போ அவங்களுக்கு திருப்பி அந்த வீடியோவை நான் காமிச்சு அதில் இருக்கக்கூடிய ஃபேக்சுவல் தவறுகள் எத்தனை இருக்குன்றதை காட்டும்போது அவங்களுக்கு புரியும் கண்டென்ட்ல பொறுப்பு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி ஒரு பொறுப்பான கண்டென்ட்டை கொடுக்கறது தான் இந்த சேனலுடைய நோக்கமாக ஆரம்பத்தில் இருந்தது. இன்னைக்கு இவ்வளவு சப்ஸ்கிரைபர்ஸ் எங்களோடு ஒரு குடும்பமாக இருக்கும்போது அந்த பொறுப்பு இன்னும் அதிகரிக்கிறது. இந்த சேனலுடைய வளர்ச்சி முழுக்க முழுக்க சப்ஸ்கிரைபர்ஸுடைய வளர்ச்சி தான், எண்ணிக்கை அளவில் இல்லை, அவங்களுடைய டைமென்ஷனல் குரோத். சப்ஸ்கிரைபர்ஸ் இது மாதிரி விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டு எப்படி மாறி இருக்காங்கன்றதான் எங்களுடைய வளர்ச்சி. முதலீட்டாளர்களாக இந்த சப்ஸ்கிரைபர்ஸ் வளரணும் அப்படிங்கிறதும் என்னுடைய நேரடியான நோக்கம்.
அதில் எந்த ஒளிவு மறைவும் கிடையாது. ஏன்னா இதெல்லாம் பார்த்து அடுத்தது என்ன, இது பார்த்ததுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இன்வெஸ்டராக அவங்க வளரணும். இன்வெஸ்டராக வளரணும்னா என்ன, ஃபஸ்ட்டு கொஞ்சம் பணம் சம்பாதிக்கணுன்ற அந்த ஆசையிலிருந்து அவங்க வந்து ரிலீஸ் ஆகி எப்படி நிறைய பணத்தை காம்பவுண்டிங் மூலமாக சம்பாதிக்க வேண்டும் என்ற அந்த எண்ண ஓட்டத்திற்குள் அவங்க வர வேண்டும். நிச்சயமா அது எங்களுடைய நோக்கம் தான். அவர்கள் வந்து எங்களுடன் தொழில் ரீதியாக இயங்குகிறார்களா இல்லையாங்கிறதெல்லாம் ரெண்டாம் பட்சம். பட் இந்த தாட் ப்ராசஸ்க்குள்ள அத்தனை சப்ஸ்கிரைபரும் வரணுங்கிறது எங்களுடைய நோக்கம். இனி வரும் நாட்களில் எப்படி ஒரு இன்வெஸ்டர் தன்னை வளர்த்து கொள்ள முடியும்ன்ற அந்த ஒரு ஃபோக்கஸ்ல தொடர்ந்து நாங்கள் கண்டென்ட் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்போம். இன்னும் நிறைய புதிய ஃபார்மேட்ஸ், நிறைய புதிய விஷயங்கள் வரப்போகிறது. ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரவுண்ட் டேபிள் கான்செப்ட் வந்திருக்கு. இன்னும் நிறைய கான்செப்ட்ஸ் வரப்போகுது. இதெல்லாம் இன்னும் இந்த சப்ஸ்கிரைபர்ஸை சேனலுக்குள்ள பார்ட்டிசிபெண்ட்ஸாக கொண்டு வருவதற்கான முயற்சிகள். அப்போ அவங்களும் வந்து இங்கே வந்து பேசும்போது அவங்களுடைய வாய்ஸ் இந்த சேனலில் பிரதிபலிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். அதே மாதிரி இந்த சேனலில் வரக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்க விரும்பியதை பேசலாம். இந்த சேனலில் வரக்கூடிய கெஸ்ட் எந்த விதமான ப்ராம்ப்டிங், இதை சொல்லுங்க அதை சொல்லுங்க, இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அவங்க மனம் போல பேசலாம். ஃபுல் ஃப்ரீடம் எல்லாருக்குமே நாங்கள் கொடுத்து அப்படி தான் இந்த சேனலை வளர்த்திருக்கோம். தொடர்ந்து அந்த ஒரு இன்டெகிரிட்டி ஆஃப் கண்டென்ட் இந்த சேனலில் நீடிக்கும் என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். மீண்டும் மீண்டும் உங்களுக்கு என் நன்றிகள். நீங்கள் இல்லைன்னா இந்த சேனல் கிடையாது. இந்த சேனல் இங்கேருந்து வளர்ந்தாலும் அது உங்களால் தான். ஏன்னா முதலீட்டுக்களம் உங்கள் களம். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த நேரத்தில் நம்ம ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபுங்கிற மைல் ஸ்டோனை டச் பண்ணியிருக்கோம். அதுக்கான வீடியோவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் உங்களுடைய குரல் நிச்சயமாக ஒலிக்க வேண்டும். ஸோ நீங்கள் இந்த சேனலில் உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத ஒரு நிமிஷத்துக்குள்ளே ஒரு ஷார்ட் வீடியோ எடுத்து எங்களுக்கு கீழே கொடுக்கப்பட்ட மொபைல் நம்பருக்கோ மெயில் ஐடிக்கோ நிச்சயமாக நீங்கள் அனுப்பலாம். அது உங்கள் குரலாக இந்த சேனலில் எதிரொலிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். அதே போல் இந்த வீடியோனுடைய கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக உங்களுடைய அனுபவங்களை, இந்த சேனல் ஆரம்பிச்சதுலேருந்து நீங்கள் எப்படி இந்த சேனலை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்க, இப்போ எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வருங்காலத்தில் என்ன எதிர்பார்க்குறீங்க, இது எல்லாத்தையும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எழுதலாம். தொடர்ந்து இணைந்து பயணிப்போம்.